இன்றைக்கி அம்மா வீட்டு எளிமையான சமையலில் நாம் பார்க்க போகிறது வாழைப்பூ பொரியல். அப்பா பாருங்கள், கீரை போட்டு சாப்பிட்றாங்க. கீரை கடைஞ்சிருக்காங்க. அதுக்கு பிறகு மொச்சக்கொட்டை போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்காங்க. அப்புறம் வாழைப்பூ பொரியல். இன்றைக்கி சாமி சின்னமனூர் பொங்கலுக்கு போகிறார். அதனால் கீரையும் மொச்சக்கொட்டை குழம்பும் நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே எடுத்துட்டார். அதனால் நான் வாழைப்பூ பொரியலை மட்டும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, மொச்சக்கொட்டை குழம்பு கத்திரிக்காயெல்லாம் போட்டு பண்ணியிருக்காரு. பச்சை மொச்சை குழம்பு வாழைப்பூ பொரியல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதுக்கு பிறகு கீரை பண்ணியிருக்காரு. இப்போ வாழைப்பூ பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு மூணு குத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுக்கிட்டார். பாருங்கள், மூணு குத்து சின்ன வெங்காயத்தை போ எண்ணெய் போட்டார். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு சின்ன வெங்காயத்தை போட்டார். வாழைப்பூவை கள்ளன் எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டாரு. நீங்கள் சின்ன வாழைப்பூவாக இருந்தால், ரொம்ப குட்டி வாழைப்பூவாக வாங்கினீங்கன்னா அந்த உள்ளே உள்ளதில் கள்ளனே இருக்காது, அப்படியே நறுக்கிக்கலாம். மோரில் நல்லா போட்டு நறுக்கி பிழிஞ்சு எடுத்து போட்டார். பிழிஞ்சு எடுத்து எல்லாத்தையும் போட்டார். போட்டுட்டு எண்ணெய் மட்டும்தான் ஊற்றுறாரு. இதில் தண்ணியெல்லாம் ஊற்றலை. நான் தண்ணி ஊற்றலாமான்னு கேட்டதுக்கு, பாப்பா நீங்கள் பொரியலே கெடுத்துருவீங்க, அந்த பக்கம் போங்க அப்படின்ட்டாரு. நல்லா புழிஞ்சு எடுத்து போட்டுட்டு அருமையாக வதக்குனார். வதக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் காயம் போட்டார், துளி மஞ்சப்பொடி போட்டார், தேவையான அளவு உப்பு போட்டார். அதுக்கு பிறகு அந்த ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினார். சின்ன வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த வாழைப்பூவை போட்டு வதக்குறாரு இல்லையா, அந்த எண்ணெயிலேயே கைவிடாமல் பக்கத்துலேருந்து வதக்கிட்டே இருந்தார். நான் ஃபுல்லாக வீடியோ எடுக்கலை, ஏன்னா ரொம்ப பார்க்குறதுக்கு உங்களுக்கு போர் அடிக்கும்னு. அதை ஃபுல்லாக நல்லா வதக்குனார். அது நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு அரைமுறி தேங்காவை நல்லா திருகி வச்சுருந்தார். அந்த திருகி வச்சுருந்த அரைமுறி தேங்காவை என்ன பண்ணினார், கடைசியில் போட்டுட்டார். ஒன்றும் கிடையாது, இதில் நீங்கள் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். வாழைப்பூவை நறுக்கி மோரில் ஊற வச்சுட்டு பிழிஞ்சு போட வேண்டியது, சின்ன வெங்காயத்தை நறுக்க வேண்டியது, துளி உப்பு, காயம், மஞ்சப்பொடி போட வேண்டியது, உரப்புக்கு மிளகா போடணும், அவ்வளோதான். இந்த இது பார்த்திங்கன்னா நீங்கள் முட்டை செய்கிறவங்களுக்கு தெரியும். முட்டையை வந்து உடச்சி முட்டை பொரியல் செய்வீங்கல்ல, அந்த டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா. நல்லா ஒரு அரை முறை தேங்காய் பூ போட்டார். அதுக்கு பிறகு நல்லா கிண்டி அதை எடுத்து வச்சுட்டாரு. சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வந்தது ரொம்ப ரொம்ப ருசிங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். அதற்கு பிறகு நீங்கள் சொல்லுவீங்க இந்த வாழைப்பூவில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு. நான் ஒரு நாளைக்கு போடுறேன், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் கல்லன் பார்க்குறது கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டம்தான். டிவிலாம் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் கல்லனை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு முத நாத்தே வச்சிட்டிங்கன்னா மறுநாத்து உங்களுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அருமையான டிஷ் இது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா, செஞ்சுட்டு நாங்கள் கிண்ணத்தில் எடுத்து வச்சிட்டோம். மொச்சக்கொட்டை குழம்பு, கடைஞ்ச கீரை, வாழைப்பூ பொரியல் காம்பினேஷனும் சூப்பராக இருந்தது.
அவர் இன்றைக்கி பாருங்கள், தேங்காவை வந்து கொஞ்சம் பொரியலில் போட்டதுனால புளிக்குழம்புக்கு தேங்காய் இல்லாமல் மொச்சக்கொட்டை போட்டு வச்சுட்டாரு. ஒரு டிஷ்ஷில் தேங்காய் போட்டால் ஒரு டிஷ்ஷில் தேங்காய் போட மாட்டார். அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது கவனமாக பார்த்துப்பார். பாருங்கள், அம்மா பரிமாறுறாங்க, அப்பாவுக்கு கீரை போடுறாங்க. கீரை போட்டு பிசைஞ்சிட்டு அடுத்து அப்பா மொச்சக்கொட்டை புளிக்குழம்பும் அந்த வாழைப்பூ பொரியலும் வச்சு சாப்பிட்றாங்க. ரொம்ப ஹெல்தி. சாமி நல்லா விதவிதமாக சமைப்பார். இன்றைக்கி நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அடுத்து எப்போ நான் சாமியோட சமையலை எடுத்து போட போகிறேனோ தெரியல. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. Tata, bye bye.